ஒரு காட்டுலயே நீளமான வால் வச்சிருக்க ஒரு நரி தன்னோட வால் நீளமா இருக்கிறத பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்கு. அப்ப அந்த பக்கமா போன ஒரு முயலோட வால் ரொம்ப குட்டியா இருக்கிறத பார்த்த உடனே அந்த முயலை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்குது. தூரமா யாரோ வந்து இந்த ஒரு நரிக்கு வந்து மயக்க ஊசி அடிக்கிறாங்க. அதுவும் அப்படியே மயங்கி கீழே விழுந்துருது. கீழே விழுந்ததுமே அந்த பெரிய வாலை வந்து கட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. இதுவும் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அதோட வால் பின்னாடி இல்ல. ரொம்ப கவலைப்பட்டுட்டு அந்த இடம் பூரா தேடிட்டு இருக்கு. பார்த்தா அந்த இடத்துல வாலே இல்ல. அப்போ தூரமா ஒரு மர வீடுக்குள்ள அதோட வால் தெரியுது. பார்த்தா அந்த வீட்டுல இருக்க மனுஷன் தான் இதோட வாலை வெட்டி கொண்டு போய் அங்க வச்சிருக்கான். அப்போ இது ரொம்ப வேகமா அந்த இடத்துக்கு ஓடி போய் தன்னோட வாலை எடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு பாக்குது. ஆனா வந்தாது அங்க இருக்க நிறைய வாழை பார்த்துட்டு அதுல இருக்க ஒவ்வொரு வாழை எடுத்து இதுவும் தன்னோட பின்னாடி சொருவிக்கிட்டு ஒவ்வொரு விஷயங்களா வந்து காமெடியா பண்ணிட்டு இருக்கு. இப்படியே பண்ணிட்டு இருக்க சவுண்டு அந்த வீட்டுக்காரனுக்கு கேட்டுடுது. அவனும் நேரா வந்து பாக்குறான். இந்த நரி வாளோட நின்னுட்டு இருக்கிறத பார்த்த உடனே அதோட தலையோட அப்படியே சேர்த்து கட் பண்ணி வேற ஒரு இடத்துல கொழுவி வச்சுட்டு அதோட வாளை வேற ஒரு இடத்துல கொழுவி வைக்கிறான். அப்போ ரொம்ப சோகமா யாருமே உதவி செய்ய மாட்டாங்களான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கு. அப்போ அந்த இடத்துக்கு இது முன்னாடி கலாச்ச அந்த முயல் வருது. நிறைய பார்த்ததுமே அப்படியே சிரிச்சுட்டு பின்னாடி திரும்பி பார்க்கறது அந்த நரியோட வால் இருக்கு. அந்த அழகான வாளோட சேர்த்து அந்த முயல் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி போயிடுது. இந்த முயலை கலாய்க்காமலே இருந்திருக்கலாமேன்னு நினைச்சிட்டு அந்த நரி சோகமா கேமரா பக்கத்து அப்படியே இந்த ஒரு ஷார்ட் பிலிமே வந்து முடிக்கிறாங்க.